நடக்க போகிற போட்டியில் நம்ம முத்து மீனா ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மற்ற ரெண்டு ஜோடியை விட அவங்க தோக்கணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேரை விட இப்போ யாருக்கு பணம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து மீனா தான். இவங்க ரெண்டு பேரும் மாடியில் ஒரு வீடு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதற்காகவே இவங்களுக்கு பணம் நிறையா தேவைப்படுது. ஸோ இந்த அமௌண்ட்டை அவங்க ஜெயிச்சாங்கன்னா நிச்சயமாக அது வீடு கட்டுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நம்பலாம். சரி, லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா முத்து மீனா நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் மனோஜ் அண்ட் ரோஹிணி அவங்களும் நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் பெஸ்ட் கப்பிள், எங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது, நாங்கள் தான் இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே சந்தோஷமாக ஒரு உற்சாகமாக இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இப்போவே வெற்றி மனப்பான்மை வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், நீங்களாம் எங்களுக்கு கீழே தான் அப்படின்னு நினைக்கிறார் மனோஜ். அதுதான் மிகப்பெரிய தப்பு. நீங்களும் போட்டி போடுறீங்க, நாங்களும் போட்டி போடுறோம், ஆனால் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு நாங்கள் வந்து ஜெயிக்க போகிறோம், நீங்கள் தோக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணவம், இது வந்து ஒரு வெற்றியோட நம்பிக்கை கிடையாது. இது வந்து ஆணவத்தில் மனோஜ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப திமிராக தான் சொல்கிறாரு. அது கான்ஃபிடென்ட் கிடையாது, அது வந்து திமிரு. நீங்களாம் எங்களுக்கு கீழே தாண்டா, நான் உங்களுக்கு மேலே, நான் ஒரு பிஸ்னஸ் மேன், நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கெத்தாக சொல்கிறாரு. முத்து மீனா ஆசைப்படுறாங்க, நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு மேலே மாடி எடுக்கலாம், இல்லை அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்கள் ஒரு கடன் அடைக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் சுருதி ரவி இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அது ஒரு ஃபன், அந்த கேமில் நம்ம ஜெயிக்கணும், அது மட்டும்தான் அவங்களோட நோக்கம். அவங்களுக்கு வந்து பணம் தேவை கிடையாது. அவங்களோட நோக்கம் அந்த கேமில் நம்ம ஜெயிக்கணும், நம்ம தான் பெஸ்ட் கப்பலாக இருக்கணும் அப்படின்றது அவங்களோட எண்ணமாக இருக்குது. இப்போ முத்து மீனா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா அந்த போட்டியில் என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க, என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க, அதற்கு நம்ம என்ன பதில் சொல்லணும், எப்படி நம்ம கலந்துக்கிட்டா ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி முன்ன பின்ன அந்த போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு பழக்கம் கிடையாது அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த போட்டியோட விதிமுறைகள் எப்படி இருக்கும், அதில் என்ன கேள்வி கேட்பாங்க, அதற்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும், என்ன ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எதுவுமே தெரியல. அப்போ அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, ஒருவேளை இப்படி கேட்பாங்களோ அப்படி கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்டு பார்க்குறாங்க. இவங்களுக்கு பெருசாக எதுவும் அம்புடலை. என்னடா இது, சரி இது இப்படியே போனால் சரிப்பட்டு வராது, எங்க நம்ம ஒரு விஷயம் பண்ணுமா, ரவி அண்ட் சுருதிட்ட போய் கேட்போமா, கண்டிப்பாக அவங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் பார்த்துருப்பாங்க, இது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது, அவங்க கிட்ட கேட்டோம் அப்படின்னா சில டிப்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு ரவி சுருதியை பார்க்குறதுக்காக ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே ரெண்டு பேரும் இல்லை. என்னங்க என்னாச்சு, இவங்க ரெண்டு பேரும் ஆளை காணும், இப்போ தானே நம்ம பேசிட்டு ரூமுக்கு வந்தாங்க, ஆனால் அதுக்குள்ளே ஆளை காணுமே, எங்கே போயிருப்பாங்க, ஒருவேளை மாடிக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் காமிக்கிறாங்க. மாடியில் ரெண்டு பேரும் அட்டியும் முடியுமா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே அடிச்சுக்கிற மாதிரி கையை பிடிச்சிக்கிட்டு ஏய் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. இதை பார்த்த முத்து ஓடி போய் ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரவியை தள்ளி விட்டுட்டு அவர் வந்து அடிக்கிறதுக்காக பாயிறாரு. அப்போது இந்த பக்கம் இருந்துட்டு நம்ம சுருதி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சிரிக்கிறத பார்த்தாலே தெரியுது இது வந்து ஃபன்னுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது முத்துவுக்கு புரியல. அதனால அவர் வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அங்கிட்ட சுருதி சிரிக்க ரவி இருந்துக்கிட்டு நாங்கள் சண்டைலாம் போடலடா, சொன்னால் புரிஞ்சுக்கூடா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீனா உள்ள வந்து ஏன் ரவி இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, அண்ணி நாங்கள் சண்டையே போடலை நீ, எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை நீ அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா சுருதி, அவங்க சொல்கிறாங்க வெயிட் மீனா வெயிட், நாங்கள் வந்து சண்டைலாம் போடலை, நாங்கள் காம்படிஷன் வந்து ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதற்கு முத்து இருந்துக்கிட்டு என்னது காம்படிஷனில் அடிச்சுக்க சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மேபி இப்படி ஏதாவது ஒரு போட்டி வச்சாங்க அப்படின்னா நாங்கள் ஜெயிச்சிடலாம் இல்லையா, அதுக்காக தான் நாங்கள் ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து இருந்துக்கிட்டு அடிக்கிற போட்டினா சொல்லவே வேணாமே, நான் தான் ஜெயிப்பேன், நமக்கு வந்து கேள்வி பதில் சொல்கிறது தான் வராது, ஆனால் கண்டிப்பாக அடிதடியெல்லாம் நல்லா வரும், நம்ம அடித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்கஷன் எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சில விஷயங்கள் ஜென்ரல் நாலேஜாக கேட்டாங்க. இந்த ஊர் எங்கே இருக்குது, அந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது, அதற்கான பதில் எனக்கு தெரியாது, நான் அவ்வளவு படிக்கலை அப்படின்ற மாதிரி முத்து அந்த இடத்துல தன்னை தாழ்த்துறாரு. தாழ்த்தி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க இது நமக்கு சரிப்பட்டு வராது, ஒருவேளை நம்ம தோற்றுருவோமோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு வருது. ஏன் அப்படின்னா அங்கே போனால் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும், அது சரியாக இருக்குமா, நம்ம சொல்கிற பதில் கரெக்டாக இருக்குமா அப்படின்ற ஒரு குழப்பம் அவருக்குள்ளே இருக்குது. அதனால அந்த போட்டிக்கு வரவா வேணாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்தது. அப்போ சுருதி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, ஏங்க அப்படிலாம் கேட்குறத விட ஃபஸ்ட்டு வந்து பர்சனலாக தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பர்சனலானா என்ன, தனியாக கூப்பிட்டு போய் கேள்வி கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அது இல்லைங்க இப்போ மீனா பிறந்தது எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது முத்து திருதுன்னு முழிக்கிறாரு. என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, இல்லைங்க தெரியாது எனக்கு மீனா எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி மீனா எந்த ஸ்கூலில் படித்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கும் பதில் தெரியல. அவர் பேந்த பேந்த முழிக்கிறாரு. இல்லைங்க தெரியல, நீங்கள் அவர்கிட்ட தானே இந்த கேள்வி கேட்கணும், எதுக்கு ஏன்ட்ட கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சண்டைக்கு போகிறாரு. இல்லைங்க அவங்க ஒய்ஃபை பற்றி உங்களுக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தான் கேட்பாங்க, உங்கள் ஒய்ஃப் கிட்டலாம் கேட்க மாட்டாங்க, இதற்கெல்லாம் நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்கிறாங்க. சரி இப்போது நம்ம முத்துவை விட்டுட்டாங்க, மீனா கிட்ட வர்றாங்க. மீனா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் கணவருக்கு பிடிச்ச விஷயம் என்ன, அவர் எதை விரும்பி சாப்பிடுவார் அப்படின்ற மாதிரி சுருதி கேட்குறாங்க. அதற்கு மீனா இருந்துக்கிட்டு அவர் என்ன கொடுத்தாலும் ரசித்து ருசித்து தாங்க சாப்பிடுவார், அவருக்கு சாப்பாட்டுலலாம் எந்த குறையும் கிடையாது, பர்டிகுலராக எது பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பூரி பிடிக்கும் அப்படின்றது நமக்கே தெரியும், பட் மீனாவுக்கு ஏன் மறந்து போனது அப்படின்றது தெரியல. ஏன்னா பூரி தான் அடிக்கோராட்டி செஞ்சு அவரை கவர் பண்ணுறதுக்கு எல்லா விஷயமும் பூரி தான். பூரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா போதும் உடனே முத்து அவங்க வழிக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா பூரி தான் செய்வாங்க. இந்த விஷயம் ஏன் அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல, கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு நம்பலாம். சரி இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குதே. நம்ம சுருதி அடுத்த கேள்வி கேட்குறாங்க, உங்கள் கணவருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்குறாங்க. மீனாவுக்கு வந்து இதுக்கு எதுக்குமே ஆன்சர் தெரியல, முத்துக்கும் பெருசாக ஆன்சர் தெரியல. இதுதான் கொஸ்டின் ஆன்சர் கேள்வியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உங்களால் என்ன முடியுமோ அந்த விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பதில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த போட்டியில் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓஹோ அப்போ இப்படி தான் இருக்குமா காம்படிஷன்னா, அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்குறாரு. அதற்கு சுருதி ரவி இருந்துக்கிட்டு ஆமாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் சில கன்ஃபியூஷன் இருக்குது, நம்ம ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை ரெண்டு பேருக்கும் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மனோஜ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம தான் ஜெயிக்கணும், அதற்கு நம்ம என்னென்ன விஷயம்லாம் நம்ம பண்ணணும், ஏன்னா நம்ம தான் பெஸ்ட்டு ஜோடி, நம்மளை அடிச்சுக்க யாருமே கிடையாது இந்த உலகத்தில், நம்ம வந்து இவங்ககிட்டலாம் போய் நிற்கணும் ஒரு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்றது கண்கூடா நமக்கு தெரியுது. நீ எதுக்கு ரோஹிணி ரோஹிணி பயப்படுற, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோ, இப்போதைக்கு நம்ம பாதி ஜெயிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இதெல்லாம் தாண்டணும் அப்படின்னா மிச்சத்தை நம்ம தான் ஜெயிப்போம், நமக்கு தான் அந்த ஒன் லேக் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவுமே பெருமிதம் படுறாரு. அப்போ ரோஹிணி கேட்குறாங்க, மனோஜ் நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துக்கு போகணுமா, அந்த காம்படிஷனில் கலந்துக்கிடணுமா, ஜஸ்ட்டு ஒரு லட்ச ரூபா தான், நீ மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணுற, ஸோ அதை போய்கிட்டு விட்டுட்டு போய் ஏர்னிங்ஸுக்காக ஒரு லட்ச ரூபாய்க்காக நம்ம போய் நிற்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மாதம் ஐம்பதாயிரரூபா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல முத்து, நம்ம இப்போ போய் கொடுத்தோம் அப்படின்னா இந்த போட்டியில் ஜெயிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும், அதை வச்சு ரெண்டு மாதத்துக்கு தேவையான காசை அவன் கையில் கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ப்ராஃபிட் நமக்கு தான் நம்மக்கிட்ட தான் நிற்கும், நம்ம அதை வச்சு நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஸோ எது எப்படி இவங்க இவங்க தோக்குறதுக்கான அறிகுறி இங்கேருந்தே தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணி கிட்ட ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா வெறும் பணத்துக்காக மட்டும்தான் இவங்க அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க, நாங்கள் தான் பெஸ்ட் கப்பல் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு கிடையாது, பணத்துக்காக ஒரு சுயநலத்துக்காக தான் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முத்து மீனா நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களோட நோக்கம் எதுவாக இருக்குது அப்படின்னா நமக்குன்னு ஒரு ரூம் கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை ஒரு எண்ணம், அதற்காக தான் அவங்க போடுறாங்க. முத்துவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா நாலேஜ் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கார். ஏன்னா அவருக்கு நாலேஜ் இல்லை அப்படின்றத அவரே ஒரு கட்டத்தில் வந்து ஏற்றுக்கிறாரு, நமக்கு வந்து அறிவு கிடையாது அப்படின்றத அவரே சொல்கிறாரு. பல இடங்களில் அதே விஷயத்தை குத்தி குத்தி காட்டுறாரு, அவருக்கு அவரே ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்றிக்கிறாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அப்படியே கட் பண்ணிங்கன்னா காம்படிஷன் காலை காட்டுறாங்க. அங்கே பயங்கரமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஜோடிகள் கலந்துருக்கிறாங்க. அந்த ஆறு ஜோடிகளும் ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட இவங்க ஆறு பேரும் போய் வரிசையாக நிற்கிறாங்க. எல்லாருக்கும் இன்ட்ரோ கொடுக்குறாங்க, எல்லாரும் கிளாப் பயங்கரமாக பண்ணுறாங்க. அதே மாதிரி ரவி சுருதி, அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணி, அது போக இன்னும் ரெண்டு மூணு கப்பிள்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா கரகோஷங்கள் பயங்கரமாக பறக்குது. நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், நான் வந்து இன்ஜினியராக இருக்கிறேன், நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், நான் ஐடியில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அங்கே வந்திருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ முத்து கிட்ட மைக் போது முத்து தயங்குறாரு, நம்ம இந்த விஷயத்தில் எப்படி சொல்ல, நம்ம கார் டிரைவர் அப்படின்றத அவர் ஆக்சுவலி அந்த இடத்துல கெத்தாக இருந்தால் சூப்பராக சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அவரோட மனப்பான்மை, அது போக பார்த்தீங்கன்னா அவரோட தாழ்வு எண்ணம், இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அவரை தயங்கி தயங்கி பேச வைக்குது. அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, நான் வந்து அதாவது என்னன்னா கார் டிரைவர் அப்படின்றத விட்டுட்டு நான் கார் டிரைவராக ஒர்க் பண்ணுறேன், என்கிட்ட இவ்வளோ பேசஞ்சர் வர்றாங்க, அவங்களோட சேஃப்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் பேசியிருந்திருக்கலாம். ஆனால் அவரால் வெளியே இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி பேச முடியாது அப்படின்றதுனால அவரும் ரொம்ப பம்மி பம்மி பேசுகிறாரு.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவர் பேசி முடிக்கிறாங்க. ஆனால் ஒரு கிளாப் கூட யாருமே கை தட்டலைங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன ஜோடி என்ன கப்பலோ அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி அங்கே உள்ளவங்க எல்லாரும் இவங்க ரெண்டு பேர்த்த பார்க்க முத்துவுக்கே ஒரு இடத்துல கொஞ்சம் அசிங்கமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அங்கிட்டு மனோஜ் ரோஹிணிக்கும் அப்படியே ஒரு குதூகலமாக இருக்குது. மனோஜ் எல்லாம் எந்த வகையிலுமே சேர்த்துக்க முடியாது. தன்னோட தம்பி ஒரு கை கிளாப் பண்ணலாம், ரவி கூட கிளாப் பண்ணுறாருங்க பின்னாடி இருந்துக்கிட்டு. ஆனால் அவன் பாருங்க மனோஜ் பார்த்தியா அசிங்கப்பட்டு போகிறாங்க, இதுக்கு இவங்க வராமையே இருந்திருக்கலாம், இவங்க வந்து ஜெயிச்சிட்டாலும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல குத்தி காட்டும் போது தான் முத்து மீனா ஜெயிக்கணும் அப்படின்றது நமக்கே தோணுது. ஸோ அந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ இப்போ மீனா கிட்ட மைக் போகுது. மீனா மைக்கை வாங்கி பேசுகிறாங்க. நான் வந்து மீனா, நான் இந்த மாதிரி பூ கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மைக்கெல்லாம் வாங்கிட்டு என்னங்க எல்லாரும் அமைதியாகிட்டீங்க, கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கர் சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. அப்போது எல்லாரையும் அந்த ஆறு ஜோடியும் கீழே இறங்குங்க, போய் அவங்கவுங்க சேரில் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க சேரில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. அப்போது அதுக்கடுத்து அடுத்த போட்டி நடக்கணும் இல்லையா? அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கப்பிள்ஸோட ஜோடி மட்டும் வாங்க, பெண்கள் மட்டும் வாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆறு பெண்களையும் கூப்பிட்டு வரிசையாக நிற்க வைக்கிறாங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு கேள்வி கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க, கப்பலுக்கான போட்டின்னு தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு என் ஒய்ஃபை மட்டும் தனியாக கூப்பிட்டு போய் நீங்கள் நிற்க வைக்கிறீங்க, அவங்களுக்கு மட்டும் எதுக்கு போட்டி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எங்க இது வந்து கப்பிள்ஸ் போட்டி தான், இப்போ லேடிஸ்க்கான டைம், லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓஹோ லேடிஸ் ஃபர்ஸ்ட், அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, உங்கள் எல்லாருக்கும் என்னென்ன திறமை இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் நல்லாவே பாடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து நான் நல்லாவே ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சுருதி இருந்துக்கிட்டு நான் பல குரலில் டப்பிங் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து நான் எந்த ஒரு கேரக்டரையும் நான் சூப்பராக மேக்கப் போடுவேன், அது போக ஒரு பையனை ஒரு பொண்ணு மாதிரி காட்டுவேன், அந்த அளவுக்கு என்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிட்ட வரும்போது மீனா அங்கேயும் தயங்குறாங்க. தன்னால் என்ன பண்ண முடியும், தனக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்றது கூட அவங்களுக்கே தெரியல அப்படின்றது தான் இங்கே வேடிக்கையாக பார்க்கப்படுது. இவங்களோட தோல்விக்கு அதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களால பைக் பைக்கை பிடிச்சி பேச முடியல, தனக்கு என்ன திறமை இருக்குது, தான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத அந்த இடத்துல சொல்ல முடியல. அப்போ டக்குன்னு முத்து எந்திரிச்சு சொல்கிறாரு, என் பொண்டாட்டி நல்லா பூ கட்டுவாங்க, அதுவும் கண்ணை மூடிக்கிட்டே பூ கட்டுவாங்க, மூணு நிமிஷத்தில் மூணு முளை பூ கட்டுவா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கெத்தாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஓஹோ நம்ம நல்லா பூ கட்டுவோம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரியாக்ட் பண்ணுறாங்க. ஆமாங்க நான் நல்லாவே பூ கட்டுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இப்போ பாடகர் அந்த அம்மா சொன்னாங்களே நான் நல்லா பாட்டு பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாட்டு பாடுறாங்க. முன்பே வா என் அன்பே வா பூ பூவாய் பூ பூவாய் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாடிக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம மனோஜ் எந்திரிச்சு போய் அந்த ஆங்கரை பார்த்து, எங்கள் வின்னிங் ப்ரைஸ் ஒன் லேக் தானே? கண்டிப்பாக ஒன் லேக் தான். சரி அதை கேஷாக கொடுப்பீங்களா செக்காக கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, போய் முதல்ல ஜெயிங்க, ஜெயிச்சா அதுவே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா சொல்லி அசிங்கப்படுத்த அனுப்புகிறாங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோட டைம் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேக்கப் ஒரு பையனை கூட்டு வந்து, இந்த பையனை பாருங்கள், நான் இப்போ சூப்பராக அந்த பையனை நான் ஒரு பொண்ணாக மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திறமை பியூட்டிஷியனாக இருக்காங்களே அந்த திறமை அந்த பையனோட முகத்தில் காமிச்சு கிட்டத்தட்ட அது அப்படி நல்லாவே தெரியலை, அவ்வளோ சூப்பராலாம் ஒன்றும் இல்லை, சுமாராக தான் இருந்தது. பொண்ணு மாதிரியும் பெருசாக தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த பையன் வந்து பங்க் மாதிரி வச்சுருந்தார் அப்படின்னால பெருசாக ஒன்றும் தெரியல, இவங்க வந்து பொண்ணா பையனா அப்படின்னு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த மேக்கப் நல்லா இல்லை, அந்தளவுக்கு ஒர்த்தாலாம் போடலான்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அடுத்து நம்ம சுருதி வர்றாங்க. சுருதி என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா சுருதி தான் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக இங்கே பார்க்கப்படுது. சுருதி வந்து நான் வந்து பல குரலில் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால எல்லாரோட கவனமும் சுருதி மேலே இருக்குது. சுருதி என்னென்ன குரல்லாம் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்னடா இது ஸ்டேஜிலலாம் ஏறி பேச சொல்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு அவரும் ரொம்ப கவலையாக இருக்காரு. ஆனால் எப்படியாவது இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஜெயிச்சா நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும், அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு செங்கலோ சிமெண்டோ சுண்ணாம்போ ஏதோ ஒன்று வாங்கி நம்ம வீட்டுக்கு போடலாம். அப்படி போடும் பட்சத்தில் கூடிய சீக்கிரமே நம்ம பில்டிங் கட்டுறதுக்காக எல்லா விஷயமும் நல்லா பக்காவாக நடக்கும் அப்படின்றது தான் அவரோட ஆசை. அவரோட ஆசை உண்மையிலே நல்ல ஆசை, நல்ல நியாயமான ஆசை. மற்ற யாரும் காசு கொடுக்கல அப்படின்னாலும் தன்னால் முடிஞ்ச விஷயத்தை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து நிற்கிறாரு. இதுவே பெரிய விஷயம் தாங்க, இதுவே கெத்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்காகவே நம்ம முத்து மீனா இந்த போட்டியில் கலந்துருக்கிறாங்க. நிச்சயமாக ஜெயிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்றத விட இவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை நமக்குள்ள ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கூடிய சீக்கிரமே இவங்க ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசை. அதே மாதிரி மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு காம்படிஷன், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் பெஸ்ட் கப்பிள், நமக்கு தான் அந்த ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது, அந்த ஒரு லட்ச ரூபாயை வச்சு முத்துவுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கான காசை கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் அவன் அமைதியாக இருப்பான் அப்படின்ற மாதிரி அது அவரோட கணக்காக இருக்குது. அது கிட்டத்தட்ட தப்பு கணக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் நினச்சது ரொம்பவே தப்பு. அப்படி ஒரு விஷயம் அவர் பண்ணியிருக்கவே கூடாது. இது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு இப்போ தெரியாது, ஆனால் கண்டிப்பாக தெரியும் போது ரொம்ப வருத்தப்படுவார். கூடிய சீக்கிரமே இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அங்கிட்டு நம்ம அண்ணாமலை விஜயா அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, எங்க இப்படி அடிபடியுமா இருக்காங்களே, இந்த போட்டியில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க அண்ணாமலை சிம்பிளாக சோழி முடிச்சு போயிடுறாரு. யார் ஜெயிச்சா என்ன, மூணுமே நம்ம பிள்ளைங்க தானே, மூணு பேர் ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, எனக்கு என்னமோ இந்த போட்டியில் மனோஜ் ரோஹிணி தான் ஜெயிப்பாங்க போல தெரியுது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, உனக்கு வந்து போட்டியே நடக்கலனாலும் அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி இவர் ஒரே ஒரு பாயிண்டில் சோழியை முடிச்சுட்டு போயிடுறாரு. விஜயாவை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிக்கணும், இவங்க ரெண்டு பேர் தான் செல்ல பிள்ளைங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா சுருதியும் அந்த லிஸ்ட்டில் இருந்தாங்க. நாளுக்கு நாள் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்குறது, அவங்க செய்கிறது தப்புன்னா தப்புன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால இது வந்து ஆகாத மருமகளாக மாறிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆகாத மருமகள் அப்படின்ற லெவலுக்கு தான் அவங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இவங்க வந்து சுருதியோட உண்மையான குணம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ வரைக்கும் சுருதிக்கிட்ட எந்த வம்பும் இழுக்கலை. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வம்பு இழுக்கும் போது தான் சுருதியோட உண்மையான குணம் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மா தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் சும்மா ட்ரெய்லர் தான் விஜயா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்குது. நம்ம சுருதி அப்புறம் மீனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிற சம்பவங்களில் கிட்டத்தட்ட அரண்டே போயிடுவாங்க நம்ம விஜயா. அந்த அளவுக்கான சம்பவங்கள் இன்னும் லோடிங்கில் இருக்குது. ஸோ எது எப்படியோங்க போட்டி கிட்டத்தட்ட சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து நம்ம சுருதி அவங்க அத்தை குரலில் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்டர் குரல் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு டாக் பேசுகிறாங்க. அவங்களோட திறமையை அந்த மூணு நிமிஷத்தில் காமிக்கிறாங்க. சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகே பெஸ்ட்டுமா, நல்லா பேசுனீங்க அப்படின்ற மாதிரி. இப்படி அடுத்து வந்து நான் ஆடுவேன்னு ஒரு பொண்ணு சொன்னாங்களே, அவங்க வந்து டான்ஸ் ஆடி காட்டுறாங்க, டிண்டுக்கு டிண்டுக்கு டின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச விஷயங்கள் என்ன பண்ண முடியுமோ அந்த விஷயம்லாம் பண்ணி காட்டுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அதுவும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஜட்ஜஸ் எல்லாம் பார்த்துட்டு சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஒரு கப்புள் வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களால என்ன விஷயம் பண்ண முடியுமோ அந்த விஷயம் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம மீனா வர்றாங்க. ஏன் அப்படின்னா மீனாவுக்காக பூ வாங்க போயிருந்தாங்க. அதனால் இவங்க கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ மீனாவுக்காக அந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. மீனா அந்த பூவை கட்ட போகிறாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிறதுக்கான அனைத்து அறிகுறியும் நம்ம மீனா முத்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி அவங்க தான் ஜெயிக்கணும் ஆடியன்ஸோட ஆசையும் அந்த இதாக தான் இருக்குது. ஸோ எது எப்படியோ நம்ம முத்து மீனா இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஒரு மாசாக ஒரு சம்பவம் பண்ணாங்கன்னா போதும். இதுக்கப்புறம் வாயே பேசக்கூடாது மனோஜ் ரோகிணி பெஸ்ட்டு கப்பல் கிடையாதுங்க. நீங்கள் முதல்ல கப்பலே கிடையாது. நீங்கள் ஒரு பொய் சொல்கிறீங்க, அவன் ஒரு பொய் சொல்கிறான், இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பொய்யிலே ஊறிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி அங்கே ஏற்கனவே ஒரு பெரிய பிளான் போய்கிட்டு இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த பிளான்லாம் சொல்கிற அளவுக்கு ஒருத்தான பிளான் கிடையாதுங்க. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தான். இனி நாளைக்கு எபிசோட் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.